அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்து நெருக்கடிக்குள்ளாக வேண்டாம் என்பதாக நுகர்வோர் அதிகார சபை அரிசி உற்பத்தியாளர்களுக்கு ஒரு அறிவிப்பு விட்டிருப்பதான தகவலை இன்றைய தினம் பத்திரிகைகளில் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்தாலும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற கட்டுப்பாட்டு விலைக்கமையாகவே அரிசியை விற்பனை செய்ய முடியும் என அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்து இறுதி தருணத்தில் நெருக்கடிக்குள்ளாக வேண்டாம் என பிரதான அரிசி உற்பத்தியாளர்களிடம் நுகர்வோர் அதிகார சபை இந்த வேண்டுகோளை விடுத்திருப்பதாகவே அந்த செய்தியும் குறிப்பிடப்பதை நாங்கள் காணலாம். குறிப்பாக இது தொடர்பான விடயத்தினை நுகர்வோர் அதிகார சபையினுடைய தலைவர் ஹேமந்த சமரகோன் குறிப்பிட்டிருக்கிறார். கொழும்பில் உள்ள நுகர்வோர் அதிகார சபையினுடைய காரியாலயத்தில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுதே இந்த விடயங்கள் குறித்து அவர் கருத்துரைத்திருக்கிறார். அரிசி உள்ளிட்ட ஏனைய அத்தியாவசிய உணவுப் பொருட்களுடைய நிர்ணய விலை குறித்து தொடர்ந்தும் சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகளை முன்னெடுப்போம். ஆகவே நிர்ணய விலைக்கு மாறாக அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு வர்த்தகர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்பட்டு வர்த்தமானி அறிவித்தல் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தினுடைய விலை நிர்ணயத்துக்கு மாறாக அதிக விலைக்கு ஒரு சில பகுதிகளில் தனியார் தரப்பினரும் தனியார் நிறுவனங்களும் நெல்லை கொள்வனவு செய்வதாக அறிய முடிகிறது. அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்தாலும் தற்போது அமலில் இருக்கின்ற அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலைக்கு அமைவாகவே அரிசியை விற்பனை செய்ய முடியும். அதிக விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்தமைக்காக அரிசியினுடைய கட்டுப்பாட்டு விலையை திருத்தம் செய்ய முடியாது என்பதாகவும் அதில் விசேடமான விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். எனவே நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற கட்டுப்பாட்டு விலைக்கு மாறாக அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்தால் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தனியார் நபராயின் 1 லட்சம் முதல் 5 லட்சம் ரூபாய் வரையில் தண்டப்பணம் விதிக்கப்படும் அல்லது 6 மாத கால சிறை தண்டனைக்கு உள்ளாக நேரிடும். தனியார் நிறுவனமாயினும் 1 லட்சம் முதல் 5 மில்லியன் ரூபாய் வரையில் தண்டப்பணம் விதிக்கப்படும். எனவே கடந்த ஜனவரி மாதம் முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் மாத்திரம் அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த தரப்பினருக்கு நீதிமன்றத்தினூடாக 38 மில்லியன் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டிருப்பதான விடயங்களையும் பிரதானமான விடயமாக அதில் நாங்கள் சுட்டிக்காட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.